பாப்பா
ரெண்டு மடுக்கு ஏழு குறுக்கு நாலு காலு வாகனம்.
காலி காலி வாகனம்.
ரெண்டு முடுக்கு ஏழு குறுக்கு நாலு காலு வாகனம். நாலு காலு வாகனத்துல நீ ஒரு நாள் போகணும், நீ ஒரு நாள் போகணும், போய் தாண்ட ஆகணும், நானும் கூட போகணும். பத்து பேரு நிக்க வச்சு பல்லை ஓடிக்கும் சீமானு,
இருங்க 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 ஐயா ஐயா கொஞ்சம் என்ன சொன்ன? பத்து பேரு
பத்து பேரு நிக்க வச்சு பல்லை ஓடிக்கும் சீமானு.
டேய் அப்படி இல்லடா, பத்து பேர் இல்லடா. ஒரு கம்பெனிக்கு எத்தனை பேரு?
பதினாலு பேர்,
பதினஞ்சு பேரு. நாலு கம்பெனிக்கு
நாலு கம்பெனிக்கு நாலு பாஞ்சு அறுபது.
நாலு பாஞ்சு அறுபது பேரை வாழ வச்ச சீமான்டா அவரு.
சீமான் தான்.
சீமான் தான்டா சொல்லு.
பத்து பேரு நிக்க வச்சு பல்லு ஓடிக்கும் சீமானு, நீ பாடையில போகும்போது கையடங்கி போனாலும் காலை நீட்டின்னு போனாலும். ரெண்டு முறுக்கு ஏழு குறுக்கு நாலு காலு. ஆட்டம் எத்தனை பாட்டம் எத்தனை அமுக்கெல்லாம் ரோட்டிலே,
இந்த வாழ்க்கைடா கொஞ்ச காலம்.
ஆட்டம் எத்தனை பாட்டம் எத்தனை அமுக்கெல்லாம் ரோட்டிலே, செடி குச்சி மயிலாட்டம் காட்டுறான தெருவிலே. பச்சை பச்சா பொய்ய சொல்லி பாவை வத்தல கிழிக்கிறான், பச்சை பச்சா பொய்ய சொல்லி பாவை வத்தல கிழிக்கிறான். அவன் பாடையில போகும்போது பொறி வெத்திலேயே இறக்கிறான், பொறி வெத்திலேயே இறக்கிறான்.
ஆமாண்டா.
ரெண்டு முடுக்கு.
சரி ஆமா
அம்மா
சரி, நான் பாக்குற பாடிக்கிட்டு வரும்போதே ஆனந்தமா வரேன். சரி உத்து உத்து ஏன் என்ன பாக்குற?
சந்தோஷமாகிற பூவும் பொட்டோடும்
ஆமாண்டா. ஏ இது போன்ற கிழவர் எனக்கு கிடைக்க எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கணும் தெரியுமா?
மஞ்சளோடும் பூவோடும் பொட்டோடும் மஞ்சளோடும் மாங்கிலித்தோடும் சந்தோஷமா இருக்கிறேன்.
ஆ பூவோடு பொட்டோடும். ஆமா. ஆ ஆ ஏடா எனக்கு என்ன குறை?
ஏம்மா எனக்கு தான் இந்த ச
நல்லா தானே இருக்க?
நல்லா தான் இருக்கிறேன், நல்லா தான் பூ வைக்கிற தலையில, நல்லா தான் மஞ்சள் தடவுறேன், நல்லா தான் தாலி தொங்குது.
ஆ ஆ சரி. ஆ
ஆனா ஒரே ஒரு எனக்கு தான் கப்புன்னு இருக்குது அம்மா.
என்ன பாவி நல்லா இருக்குன்னு சொல்றேன், பார்க்கும்போது ஆனந்தமா இருக்கணும். ஏன்டா இப்படி சோகமா பேசுற? கடைசியா
நான் எப்படி சொல்ல போறேன்னு எனக்கே புரியலையே அம்மா.
என்னடா அங்கதானே கூட போன?
ஆமாம்மா ஏம்மா
ஆமா அங்க என்ன நடந்தது?
ஏ ஏ
மாயவனுக்கும் உங்க கணவருக்கும் சண்டை போர் நடந்தது.
கணவருக்கு பிறகு
உங்க கணவரால மாயவனை வெல்ல முடியல.
சரி.
நானும் அவரும் ஓட்ட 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 ஓட்டமா ஓடினோம்.
சரி.
ஓடி கூட பின்னாடியே ஓடியாந்தான். அம்மா எப்படிதான் சொல்றது, எவ்வளோ சந்தோஷமா இருந்தியோ உன் வாழ்க்கைய சந்தோஷம் இல்லாத போது எப்படிதான் சொல்றதுன்னு எனக்கே புரியல.
என்னடா ஆச்சு?
அம்மா மனசை தைரியப்படுத்திக்கம்மா.
ஆத்திரத்தை சொல்லுடா. ஏ தாத்தா
அம்மா ஓட்ட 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 ஓட்டமா ஓடினோம். பயந்து நரகத்தாலே கோட்டை கட்டினேன். யாருக்கு?
மாயவன்.
உன் கணவருக்கு கட்டினேன். நரகத்தாலே கோட்டை கட்டினேன்.
சரி.
எங்க கீரா பீலா கூட வராத கொட்டிட்டு.
ஐயோ
அம்மா நாத்தை என்னால பொறுக்க முடியலன்னு நான் ஒரு ஓரமா போயிட்டேன்.
சொல்லுடா. சரி.
அவன் வெள்ளப்பன்றி அவதாரம் எடுத்து அந்த நரக கோட்டையை இடித்து, ஏம்மா அம்மா தக தக தகனுக்கிற பூவோடும் பொட்டோடும் மாங்கிலித்தோடும் நான் சொல்ல போற வார்த்தை
வந்து வந்ததுல இருந்து என்ன இதுக்குதான் உழ வைக்கிற?
பொய்து வெடிஞ்சு எப்படியோ கடவுள் தான் ஏமா இருக்கிறான். ஏம்மா உன் கணவனே அந்த மாயவன் குத்தி கீசி சாவடிச்சுட்டாமா.
ஐயா ஐயா ஆண்டவா! போகும் பொழுதே இதற்கு தானே வேண்டாம் என்று சொன்னேன் பலமுறை. என் வார்த்தை அவர் கேட்கலையே. உங்க வாழ்வில் இந்த கள்ள கபடம் நிறைந்த அந்த மாயவன் விட மாட்டார். உங்க குழந்தைய கருவறுத்த பாவி வேண்டாம் என்று சொன்னேனே, என் வார்த்தையை கேட்கலையே. என் வார்த்தையை கேட்காமல் போனாரே, போனவன் திரும்பி வரவில்லையே. இந்த பூவுக்கும் பொட்டுக்கும் சொந்தக்காரி நான் இல்லையே. நீ உரைத்ததை கொண்டு பூவில்லை, பொட்டில்லை, இனி மஞ்சள் இல்லை, இனி மாங்கல்யம் இல்லை. இன்னொரு கைகளிலே யார் யார் நானா என்னை மறந்தாயே. ஏன் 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 என் உயிரே?
ஏ என் உயிரே,
அன்று சொன்னது நீதானே, சொல் சொல் என் உயிரே.
அன்று சொன்னது நீதானா?
கடவுளே,
சொல் சொல் என் உயிரே.
அன்று சொன்னது நீதானே, சொல் சொல் என் உயிரே. சம்மதந்தானே
ஏ என் உயிரே, என் உயிரே, அன்று சொன்னது நீதானா?
ஐயோ ஐயோ ஐயோ,
சொல் சொல் என் உயிரே.
மங்கள மாலை குங்குமம் யாவும் நீதானே.
சொல்லதெல்லாம் தானா மணமகளை
மணமகளாய் திருமகளை செய்ததெல்லாம் நீதானே.
மங்களமாலை குங்குமயாவும் தந்ததெல்லாம் நீதானே. மணமகளே திருமகளாய் இழந்ததெல்லாம் நீதானே.
மங்கள மாலை குங்குமம் யாவும் தந்ததெல்லாம் நீதானே.
தானா.
மணமகளாய் திருமகளே செய்ததெல்லாம் நீதானே. ஒரு மனதில் என் மனதை இணைத்தது நீதானே. ஒரு மனதில் என் மனதை இணைத்தது நீதானே. இறுதி வரை துணை இருப்பேன் என்றது நீதான். ஐயோ,
சொன்னது நீதானா? என்னுள் என் உயிரே.
கைப்படலாம்.
தெய்வத்தை மாலை சூரிய மாலை தருவினிலே உழலாம்.
ஐயோ, தெய்வத்தின் மாலை, தெய்வத்தின் மார்பில் சூட்டிய மாலை தெருவிலேயே விழலாம். தெருவிலேயே விழுந்தாலும் வேறோர் கைப்படலாம். ஒரு கொடியில் ஒரு முறைதான் மலரும் மலரல்லவா, ஒரு மலரில் ஒரு முறைதான்.
வளரு மலர் அல்லவா அன்று சொன்னது நீதானா? சொல் சொல் என்னுயிரே.
ஐயோ ஐயோ ஐயோ, மங்கள மாலை குங்குமம் யாவும் தந்ததெல்லாம் நீதானே. மணமகளாய் திருமகளே நீதானே.
மங்கள மாலை குங்குமயாவு தந்ததெல்லாம் நீதானே.
ஐயோ ஐயோ,
மணமகளை திருமகளாக்கி இனத்ததெல்லாம் நீதானே.
மங்கள மாலை குங்குமம் யாவும் தந்ததெல்லாம் நீதானே. மணமகளாய் திருமகளே செய்ததெல்லாம் நீதானே. உன் மனதில் என் மனதை இணைத்தது நீதானே. இறுதி வரை துணை இருப்பேன் என்றது நீதானே.
அன்று சொன்னது நீதானா என் உயிரே.
உன் முகத்தை கூட பார்க்காத பாவியாகி விட்டேனே. இனி யாரை பெயர் சொல்லி அழைப்பேன்? நான் எங்கே செல்வேன்? துணையன்று இருந்தவர் நீ ஒருவர் தானே. துணையை பிரித்து விட்டீரே. ஐயோ, என் உயிர் மூச்சு என் பேச்சே அழைத்து நின்று விட்டது. என் உயிரே என்னை விட்டு போய்விட்டது.
ஏனோ பாவி, அந்த யமனுக்கும் கருணை இல்லை, ஆண்டவனுக்கும் உன் மீது சற்றேனும் இரக்கம் இல்லையா? நல்லவரை வல்லவரை வாழ வைக்க வேண்டிய நல்லவரை வல்லவரை கொண்டு சென்று விட்டானே. பூவோடு பொட்டோடு வாழ வேண்டிய வாழ்க்கை சீரழித்து விட்டானே அந்த ஆண்டவன். பாவி, என்னை என்னை படைத்தார், எதற்காக என்னை படைத்தார்? வாழ வேண்டிய இந்த வயதில் நான் வாட்டத்தோடு இப்படி அழ வேண்டுமா? பூத்து குலுங்கி புதுவள சோலையாக இருக்க வேண்டிய வாழ்க்கை இப்பொழுது புயல் வீசி புயல் வீசி பாலைவனமாகிவிட்டது, பாலைவனமாகிவிட்டது.
எந்த நுள்ள பாடுதம்மா, எங்குள்ள பாடுதம்மா, என் பக்கத்திலே நீ இருந்த துக்கத்திலே நான் இருப்பேன். செங்கையத்தில் ஐயப்பா, ஓ எங்கோயத்தில் ஐயப்பா,
எங்கே போனே,
எந்த பாடுதப்பா, உள்ள பாடுதப்பா, துக்கத்திலே நான் இருந்தும் பக்கத்திலே நீ இருந்தும் எங்கேயத்தில் ஐயப்பா, எங்கேயத்தில் ஐயப்பா.
எங்க போனே நீ? என்னை விட்டு எங்கே போனே? ஐயோ,
ஆயிரம் இருந்தாலி ஆண்டவன் தான் எனக்கு சாத்தியப்பா.
இருந்தாலும் ஆண்டவன் தான் சாட்சியம்மா.
ஆயிரம் தான் இருந்தாலி தீபதி தான் எனக்கு சாத்தியப்பா. கற்பனை ஏங்கி களவாதி காவியமெல்லாம் புயலாகி போனதெல்லாம் போகட்டுமே. என் உயிலே என்னை விட்டு போனதண்ணே போவதென்னே
எத்தனுள்ள பாடுதம்மா.
உள்ளம்.
ஆயிரம் தான் இருந்தாலும்
எல்லையில்லா ஆசையெல்லாம் என் மனதில் நான் ஊட்டி வந்தேன்.
எல்லையில்லா ஆனந்தத்தை என் மனதில் நான் ஊட்டி வைத்தேன்.
எல்லையில்லா ஆசையெல்லாம் என் மனதில் நான் ஊட்டி வந்தேன். கண்களை இங்கி களவாசி காவியமெல்லாம் புயலாசி போனதெல்லாம் போகட்டுமே. என் உயிரை என்னை விட்டு போவதென்ன, என்னை விட்டு போவதென்ன?
உயிரே போவதில்லை.
எந்த உள்ளம் பக்கத்திலே நீ இருந்தா பக்கத்திலே நான் இருப்பேன். எங்கே எந்த ராயப்பா, ஓ எங்கே எந்த ராயப்பா.
ஆயிரம் செல்வங்கள் அள்ளி கொடுக்க இருந்தாலும் சரி, ஒரு நாளாகிலும் உன்னுடைய கஷ்டத்தை நாங்கள் சாப்பிட்டு இருப்போமே. அன்பு தலைவா, எங்கே விட்டு போய்விட்டாய்? ஒரு நாளாகிலும் எனக்கு நீ ஊதியம் கொடுத்திருப்பாய். இதை மறக்க முடியுமா வாழ்க்கையில்? எத்தனை குடும்பங்களை வாழ்த்து விட்டு வாழ வாழ வைத்து விட்டு, ஆனால் இப்படி நீ சென்று விட்டாயே. இந்த வாட்டத்தோடு
மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று.
நிலைக்கும்
இறைவன் நினைப்பதுண்டு பாவ மனிதன்று.
மனிதன் நினைப்பதுண்டு
வாழ்வு நிலைக்கும்
இறைவன் நினைப்பதுண்டு பாவ மனிதனன்று.
வாழ்வு நிலைக்கு. தந்தை தவறு செய்தார், தாயும் இடம் கொடுத்த.
தாயும் இடம் கொடு
தந்த தவறு செய்தார் தாயை கடுத்த.
தந்தை தவறு செய்தார், தாயும் இடம் கொடுத்தார். வந்து பிறந்து விட்டோம், வாழ வழியும் இல்லை.
வந்து பிறந்து விட்டோம்.
ராம அவன் ஆட்சி நடுகிறதா?
அவள் ஆட்சி நடக்கு துடித்து லாபம் என்ன, சோகம் எந்த நிலை?
மனிதன் நினைப்பதுண்டி பாவ மனிதனுண்டி இறைவன் நினைப்பதுண்டி ஸ்ரீமதி பாவ மனிதனன்றி.
விதி என்ற தங்காளிலே விரைந்து பயணம் செய்த
வீதியின் நகங்களிலே
விதி என்ற தங்காளிலே விரைந்து பயணம் செய்த
பதியும் பயனும்
ஆற்றில் அதுக்கு அழுது லாபம் என்ன, அவன் ஆட்சி நடக்கிறது. தொழுது லாபம் என்ன, போகம் எந்த நிலை?
மனிதன் நினைப்பதுண்டி பாவ மனிதனுண்டி இறைவன் நினைப்பதுண்டி பாவ மனிதனன்றி. மனிதன் நினைப்பதுண்டு பாவ மனிதனன்றி.
வாழ்வு நிலைக்கும் என்று பார்த்தாயே, வாழ்வு நிலைக்கும் நிலைக்கும் என்று நீ நினைத்தாய். ஆனால் உன் வாழ்வு நிலைக்கவில்லையே, உன் ஆடம்பர வாழ்வு நிலைக்கவில்லையே, உன் அரண்மனை போக வாழ்வு நிலைக்கவில்லையே. ஐயோ ஐயோ ஐயோ! எட்டடிக்கு மாளிகையில் ஏத்தி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, வேறுபட்டு நின்றானடி, என்னை வேறுபட்டு நின்றானடி.
எட்டடுக்கு மாளிகையில் எட்டி வைத்த என் தலைவன்
விட்டு விட்டு சென்றாரடி வேறுபட்டு நின்றேனடி, வேறுபட்டு நின்றேனடி.
எட்டடிக்கு மாளிகையில் எத்தி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி, வேறுபட்டு நின்றானடி, நானும் வேறுபட்டு நின்றேனடி. ஐயா, தேரோடு வாழ்விழந்து ஓடோடி வந்த என்னை,
வாழ்விலடி ஓடாடி வந்த என்னை
தேரோடு வாழ்விழந்து ஓடோடி வந்த என்னை போராட வைத்தாரடி, கண்ணீர் நீரோட வைத்தாரடி,
விட்டானடி.
நீரோட வைத்தாரடி.
எட்டெடுத்து மாளிகையில் எட்டி வந்து என் தலைவில் விட்டு விட்டு சென்றானடி.
அண்டவா
ம்.
கையளவு வைத்தேன், கடல் போல ஆசை வைத்தேன். கையளவு வைத்தேன், கையளவு வைத்தேன், கையளவு உள்ளம் வைத்தேன், கடல் போல ஆசை வைத்தேன். விளையாட சொன்னானடி,
ஆம், என்னை
விளையாடி விட்டானடி, வாழ்வில் விளையாடி விட்டான்.
விளையாடி விட்டானடி.
தடுக்கு மாளிகை.
விட்டு விட்டு சென்றானப்பா, வேறுபட்டு நின்றேனப்பா, அப்பா வேறுபட்டு நின்றேனப்பா.
அம்மா, ஐயோ ஐயோ,
அல்லா.
அம்மா அம்மா, போகும்போது வெண்டைக்கு நிறைய மாத கர்ப்பிணியாக இருக்கிறேன். பலமுறை கேட்டு கட்பட்ட காலிலே போடும் கெட்ட குடியே கெடும் என்று சொல்லி இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட துயரமான நேரத்தில் என் உடல் வலிக்குது, என்னால் தாங்க முடியலையே, என்னால் வலி தாங்க முடியல. அம்மா அம்மா அம்மா.